எல்லா பசங்களும் ரொம்ப ஜாலியா சந்தோஷமாய் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கும்போது நான் கர்த்தரோடையே வாழ்ந்தேன் பாஸ்டர். நான் தப்பு பண்ணும், நான் பெரிய தப்பெல்லாம் பண்ணல, ஆனா நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப அவமானப்படுறேன். இல்ல இல்ல, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. ஆண்டவர் ஒரு நாள் உங்களை வெட்கப்படுத்த மாட்டாரு. நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்க இழந்ததை கர்த்தர் ஒரு பெரிய பலன் தர போகிறார். வெகு சீக்கிரத்திலே அதை உங்களுடைய கண்கள் காண போகிறது. உங்களோடு படித்த நிறைய நண்பர்கள் உங்களுக்கு முன்பாய் வந்து நின்று சொல்கிறார்கள், உன்னை போல சந்தோஷமா யாரும் இருக்க முடியாது, உன்னை போல மகிழ்ச்சியான ஆள் யாரும் இருக்க முடியாது. நாங்க எத்தனை ஆசீர்வதிக்கப்பட்டாலும் நாங்க சோகமா இருக்கிறோம், ஆனா உனக்குள்ள ஒரு வித்தியாசத்தை பார்க்கிறோம், உனக்குள்ள ஒரு நன்மையை பார்க்கிறோம். நீ அன்னைக்கு இழந்ததற்கு கர்த்தர் உனக்கு பலன் தந்து விட்டார் என்று நீங்கள் அல்ல, புறத்தியார் உங்களை குறித்து பெருமையாய் பேச போகிறார்கள். Thank you Jesus. கர்த்தருடைய சமூகத்தில் ஓடின ஓட்டத்தை கர்த்தர் பார்க்கிறார், வடித்த கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். ராஜாவே, ராஜாவே, இந்த செய்தியினுடைய இடையிலே நான் என்னுடைய பிள்ளைகளுக்காக திறப்புல நிக்கிறப்பா. உங்களுக்காக இழந்த பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, சொந்தத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, பணத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருக்கிறார்களே ராஜா. இப்பொழுது நீர் சொன்ன வார்த்தை உண்மையானதானா இருக்குமானால், மோசேயை நீர் நினைப்பீரே ஆனால், அநித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிக்கிறதை நான் விட்டு தேவனுடைய பிள்ளைகளோடு துன்பத்தை அனுபவிப்பேன் என்று தெரிந்து கொண்ட அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக இருபது லட்சம் ஜனங்களுக்கு அவனை தலைவனாய் மாற்றினீரே. இதோ இந்த சத்தத்தை கேட்டு என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற வாலிப தம்பியை பாரும், வாலிப தங்கச்சியை பாரும், தாயாரை பாரும், தகப்பனாரை பாரும். இயேசுவே, அவர்கள் உமக்காக இழந்ததற்கு நூறு மடங்கு சொந்தங்களுக்கு முன்பாக இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், நீ இழந்ததை விட பெரிதானவைகளை காண்பாய் என்று வாக்கு கொடுத்தீரே, அது அப்படியே நிறைவேறட்டும். ஆமென்.